Hello நண்பர்களே, நம்ம இன்னைக்கு என்ன பார்க்கணும், ஒரு C S ranked பார்க்க போகிறோம். இந்த ஃபர்ஸ்ட் மேட்சே நம்ம ஒரு தரமான சம்பவம் பண்ணியிருப்போம். அது என்னடான்னு பார்க்கணுமா? கண்டிப்பாக நீங்கள் பார்க்கலாம். ஸோ அதுக்கு வந்து நீங்கள் இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்க்கணும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரே ஒரு லைக், கமெண்ட், மறக்காம ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. ஸோ நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நம்ம வந்து இப்போ ஒரு C S ranked உள்ளே வந்திருக்கோம். C S ranked first match வந்து இந்த சுரிக்கன் கொடுத்தாங்க. ஸோ ரெண்டா ஒன்னான்னு பார்த்தப்ப மாற்றி மாற்றி எடுத்துகிட்டு இருந்தேன். ஸோ இந்த சிங்கிள் சுரிக்கனே எடுத்துடலாமே, எடுத்து நம்ம அட்டாக் பண்ணலாமேட்டு நானும் பாருங்க இந்த பொம்மை பையில இங்கே போட்டு இங்கே ஓட ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா அந்த பொம்மை தான் நம்மளை நிறைய வாட்டி காப்பாற்றும். ஸோ இங்கே போட்டு நாற்பது நாற்பதா அடிச்சிட்டு இருந்தேன். பார்த்தா ஓடிட்டாரு. நானும் அவரை சரி சேஸ் பண்ணி பிடிச்சலாம் பார்த்தா இவனை பாருங்க இந்த ஸ்பைடர்லாம் விட்டு நம்மளை உயிரை வாங்கிட்டு இருக்கணும் பாருங்க. அதையும் தெரியாம நான் போய் திரும்ப மாட்டிக்கிட்டேன். மாட்டினோடனே நான் வந்து டெலிபோர்ட் ஆகிட்டேன். பட் ஆனால் அங்கே பிடிச்சது இங்கேயும் வந்து பிடிக்குது. சரி பரவாயில்லன்னு நானும் மெடிக்கெட்லாம் சுற்றிட்டேன். சுற்றிட்டு பார்த்தா நம்ம ஒரு பைப்பில் செத்துட்டான். நம்ம இங்கே திரும்ப பொம்மையை போட்டு மாறி வந்துட்டோம். வந்துட்டோன்னே பாருங்க ஒரு அடி தான் அடிப்பேன்னு நினைக்கிறேன். ஓசிக்கில் ஓ இல்லை எழுபத்தஞ்சு அடிச்சிருவேன். ஸோ இது ஓசிக்கில் தான் நூறுக்குள்ள தான் டேமேஜ் கொடுத்துருப்பேன். இன்னொருத்தங்க அங்கேருந்து அடிக்க ஆரம்பிச்சிட்டான். ஸோ நானும் அவனுக்கு போட்டு டேமேஜ் அவர் கொடுப்பேன். ஆனால் அவர் என்ன போட்டு புழக்க ஆரம்பிச்சிருவாரு. பட் நானும் அவரை டேமேஜ் பண்ணிடுவேன். ஆனால் என் உள்ள என் டீம்மேட் பாருங்க கதற ஆரம்பிச்சிட்டாரு. ப்ரோ வா ப்ரோ, ரிவே பண்ணுறாங்க ரிவே பண்ணுறாங்க, வா ப்ரோ வா ப்ரோன்னு கட்டுறேன். ஆனால் பட் நம்மள்ட்ட மெடிக்கெட் இல்லையே. ஸோ மெடிக்கெட் நம்ம இங்கே எடுக்கணுன்ட்டு இவரையும் டவுன் வச்சுட்டு இவர்கிட்ட ஒரு மெடிக்கெட் இப்போ எடுத்துருவோம்னு நினைக்கிறேன். ஸோ மெடிக்கெட் நம்ம இங்கே எடுத்துட்டு சரி நம்ம இங்கே வந்து உள்ள முதல்ல மெடிக்கெட் ஃபுல் பண்ணிக்கலான்ட்டு மெடிக்கெட் ஃபுல் பண்ணால் அதுக்குள்ளே ஆப்போனன்ட் டீமை ரிவைவ் பண்ணிட்டான். நானும் எங்கடா இருக்கான்னு தேட ஆரம்பிச்சிட்டேன். ஸோ இந்த மண்டை ரொம்ப இந்த நாருட்டோ சீரிஸ் வந்து ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரே லைக் கமெண்ட் மறக்காம ஒரே சப்ஸ்கிரைப் பண்ணிடுறேன்பா. ஸோ நான் இங்கே இருப்பேன். ஸோ இங்கே வெயிட் பண்ணிட்டு எங்கடா இருக்கான்னு நானும் ஓடிட்டு இருப்பேன். பார்த்தா பாருங்க ரைட்டில் ரெண்டு பேர் வந்துட்டு இருப்பாங்க. அதான் அந்த பெரிய கொடாரையெல்லாம் தூக்கிட்டு வரானோ அடிக்கிறதுக்கு. ஸோ நம்மளும் இப்போ என்ன பண்ணலாம் பார்த்தா உடனே பாம்பு குக் பண்ணுவார். நான் டெலிபோர்ட் ஆகிட்டேன். அப்புறம் அங்கே பாம்பு குக் பண்ணிட்டு இருக்காரு. நான் இங்கே வச்சு டேமேஜ் கொடுத்துருவேன். இங்கேருந்து டெலிபோர்ட் ஆகிட்டு மாறிடுவேன். திரும்ப மாறினோடனே இங்கே பாருங்க சிடோரியிலேருந்து எல்லாத்தையும் போட்டு அடிக்கிறேன். நானும் இதை போட்டு அடிச்சா டவுன் ஆகிட்டாப்புல அவர்கிட்ட மெடிக்கெட் விளையாட்டுக்கு. ஸோ இன்னும் ஒருத்தர் அங்கேருந்து ரொம்ப ஆட்டம் காமிச்சிட்டே இருப்பார். அங்கே பாருங்க ஜோனுக்குள்ளேயும் இருப்பார், வெளியே வருவார். ஏன்னா நம்மள்ட்ட மெடிக்கெட் இல்லை, அவர்கிட்டயும் மெடிக்கெட் இல்லையாட்டுக்கு. நானும் அடிக்கடிக்க ட்ரை பண்ண சாகவே மாட்டார். பாருங்க எத்தனை நாற்பது அடிக்கிச்சிட்டு இருக்காங்க பாருங்க. இதோட மூணு நாற்பது அடிச்சிட்டேன், அப்பயும் சாக மாட்டேங்கிறாரு. அவரும் அந்த ஸ்பீடு கரெக்ட்லாம் போட்டு ஓடிட்டு இருக்காரு நண்பா. ஸோ இப்போ என்ன பண்ண பாரு, இங்கேயும் ஒரு நாற்பது அடிச்சுனா அவர்கிட்ட எவ்வளோ மெடிக்கெட்டியா இருக்கு, என்கிட்ட அஞ்சே ஹெல்த் தான் இருக்குது. ஸோ இப்போ நம்ம அவர் அங்கே பார்த்து மெடிக்கெட் சுற்றிட்டு இருப்பார், நம்ம அடிச்சிடும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரே ஒரு லைக் கமெண்ட் மறக்காம ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிருந்தா. Okay tata bye bye see you.